வணக்கம். டாக்டர் ஜே நவநீத கிருஷ்ணன், கூடுதல் இயக்குனர், சிறப்பு திட்டம், கால்நடை பராமரிப்புத்துறை, இயக்குனர் அலுவலகம், சென்னை. தற்பொழுது 21வது கால்நடை கணக்கெடுப்பு 25/10/2024 முதல் தொடர்ச்சியாக 4 மாதங்களாக பிப்ரவரி இறுதி தேதி வரை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கணக்கெடுப்பில் கணக்கெடுப்பாளர்கள், மேற்பார்வையாளர்கள் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் என அனைத்து மாவட்டங்களிலும் இந்த கணக்கெடுப்பு பணியில் ஈடுபட்டுள்ளார்கள். இந்த கணக்கெடுப்பானது 4 நிலைகளில் மேற்கொள்ளப்படுகிறது. ஒன்று, so domestic animals maintain in households, வீடுகளில் வளர்க்கக்கூடிய டொமஸ்டிக் அனிமல், வீட்டில் வளர்க்கக்கூடிய கால்நடைகள், ஆடு, மாடு, கோழி போன்ற கால்நடைகள். இரண்டாவதாக மேய்ச்சலை தொழிலை பிரதானமாக கொண்டு வாழ்வாதாரம் கொண்டு இருக்கக்கூடிய பட்டி மேய்ச்சல் செய்வோரை கிடைக்காரர்கள், செம்மறியாடு, வெள்ளாடு, கிடை மாடுகள் வைத்து வாழ்வாதாரத்தின் மூலம் வாழ்வாதாரத்தை அடிப்படையாக கொண்டு மேய்ச்சல் தொழிலை அடிப்படையாக கொண்டு இருக்கக்கூடிய கால்நடை வளர்ப்போர், அவர்கள் பாஸ்ட்ரோல்ஸ் என்று அழைக்கப்படும். மூன்றாவதாக poultry farms, layer, broiler and native chicken farms. நான்காவதாக தெருவில் உரிமையாளர்கள் இல்லாத தெருவில் திரியக்கூடிய மாடுகள் மற்றும் தெரு நாய்கள், stray cattles and stray dogs பதிவு செய்யணும். இதில் பாஸ்ட்ரோல்ஸ் என்று சொல்லக்கூடிய மேய்ச்சல் தொழிலாக பிரதானமாக கொண்டு அதை வாழ்வாதாரமாக கொண்டு ஸோ ஒரு கிராமத்தில் வாழ்விடமாக இருக்கக்கூடியவர்கள் ஸோ கால்நடைகளை அவ்விடத்திலிருந்து தண்ணீருக்காகவும் மேய்ச்சலுக்காகவும் வந்து மாடு கிடை போடுவதற்காகவும் பிற மாவட்டங்களுக்கு, பிற இடங்களுக்கு 5 வருடத்தில் ஒரு 5 வருடத்துக்குள்ளே ஒரு மாதம் குறைந்தது ஒரு மாதமாவது அந்த அவங்களுடைய வாழ்விடத்தை விட்டு வாழ்வதற்காக பிற மேய்ச்சலுக்காக எடுத்து செல்லப்படுது இந்த பாஸ்ட்ரோல்ஸ் என்று அழைக்கப்படும். இப்போ வருகின்ற 2022ஆம் வருடம் இந்த ஐக்கிய நாடு சபை, ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் வந்து மேய்ச்சல் நிலங்கள் மற்றும் பட்டி மேய்ச்சல் செய்வோர் ஆண்டாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த தமிழ்நாட்டில் பாரம்பரியமாக மேய்ச்சல் தொழிலில் ஈடுபடுபவர்கள் வந்து யாதவர், குறும்ப கவுண்டர், தோடர், மறவர், அகமுடியர், கள்ளர், கம்பளத்து நாய்க்கர், ஒக்கலிக கவுண்டர், லிங்காயத்து, நாடார், தேவேந்திர குல வேளாளர், அருந்ததியர், பறையர், இஸ்லாமியர் ஆகியோர் நிலமற்ற பலதரப்பினரும் மேய்ச்சல் தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களில் புலிக்குளம், காங்கேயம், உம்பளாச்சேரி, பர்கூர் மலைமாடுகள் மற்றும் தோடா எருமைகளும், செம்பிளி ஆடுகளான கச்சைக்கட்டி, கருப்பு, பட்டணம், ராமநாதபுரம் வெள்ளை, கீழக்கரிசல், மேச்சேரி, கோயம்புத்தூர், சேலம் கருப்பு, செவ்வாடு, வேம்பூர், நீலகிரி ஆடு, திருச்சி கருப்பு, சென்னை சேப்பு போன்ற இனங்களும் அதில் அவர்கள் வந்து இந்த மாதிரி மாடுகளை பராமரித்து மேய்ச்சலுக்கு பயன்படுத்துகிறார்கள். இவங்களால வந்து மேய்ச்சல் நிலத்தின் முதன்மை பணியாளர்கள்.